பட்டியல் இன விடுதலை பேரவையின் சார்பில் கரூர் காமராஜர் சிலை முன்பு அண்ணல் அம்பேத்கரின் 67வது நினைவு தினத்தை முன்னிட்டு அம்பேத்கரின் திரு உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி பட்டியல் இன விடுதலை பேரவை நிறுவன தலைவர் தலித் கே ஆனந்தராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பட்டியல் இன விடுதலை பேரவையின் மாநில பொருளாளர் வழக்கறிஞர் தனபாலன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட மகளிரணி செயலாளர் கலா, க.பரமத்தி ஒன்றிய செயலாளர் வெங்கடாசலம், கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய செயலாளர் முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பட்டியல் இன விடுதலை பேரவை நிறுவன தலைவர் தலித் கே ஆனந்தராஜ், கரூர் மாவட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் சிலையை அமைக்க மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. கோரிக்கையை மாவட்ட நிர்வாகம் நிராகரிக்கிறதா அல்லது அண்ணல் அம்பேத்கரை நிராகரிக்கிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு கரூர் வருகை தந்த தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் அண்ணல் அம்பேத்கர் சிலை கரூரில் வைக்கப்படும் என பட்டியல் இன விடுதலை பேரவை சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. எனவே கரூர் மாவட்டத்தில் விரைவாக அண்ணல் அம்பேத்கர் சிலை அமைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென கோரிக்கை விடுத்தார்.
வணக்கம். இன்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் மறைந்து 67வது ஆண்டு நினைவு தினத்தையொட்டி எமது பட்டியலின விடுதலை பேரவையின் சார்பாக அண்ணலுக்கு புகழ் வணக்கத்தை செலுத்தி இருக்கிறோம். கரூர் மாவட்டத்திலே புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருக்கு சிலை வைக்க பல முறை அனைத்து பட்டியல் சமூக மக்களின் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டும் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் கண்டுகொள்ளாமல் இருப்பது பட்டியல் சமூக மக்களை புறக்கணிக்கிறதா அல்லது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை புறக்கணிக்கிறதா என்பது சந்தேகமாக இருக்கிறது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உலக மாமேதை. அண்ணல் அம்பேத்கரை தீண்டத்தகாதவராக பார்க்கிறதா கரூர் மாவட்ட நிர்வாகம் என்று பட்டியலின விடுதலை பேரவை கேள்வி எழுப்புகிறது. இதற்கு உதாரணமாக நேற்றைய முன்தினம் மாண்புமிகு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கரூர் வருகை தந்தபோது அவரை சந்தித்து அண்ணலின் திருவுருவச் சிலை அரசால் வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் எந்தவித பதிலும் இல்லை. அவரை சந்திப்பது கூட மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர், தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களை சந்திப்பதற்கு கூட அனுமதிக்கப்படவில்லை என்பது பட்டியல் சமூகத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசும் புறக்கணிக்கிறதா என்று வினா எழுகிறது. இந்த வினாவிற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் விரைவில் விடை தருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி. ஜெய் பீம். வெல்க அம்பேத்கர்.